ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் உன்னை துரத்தி அடிக்கிறதல்லவா? வறுமை உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறதல்லவா? என் பிள்ளையே, வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் என்னவாக இருக்க முடியும்? நாம் எத்தனை தான் உழைத்தாலும் நம்மை துன்பங்கள் மீண்டும் மீண்டும் வாட்டி வதைத்து கொண்டுதான் இருக்கிறது என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, இன்று உன் அப்பன் உன் கஷ்டத்திற்கெல்லாம் காரணம் என்னவென்பதை தெரிந்து கொண்டு வந்திருக்கிறேன். அது வெளியில் எங்கும் இல்லை, உன்னுடைய இல்லத்திற்குள் தான் இருக்கிறது. உன் இல்லத்தில் நடக்கின்ற சில தவறுகளால் தான் உனக்கு வறுமையும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உன்னை விட்டு பிரியாமல் உன்னோடே இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இதை உன் அப்பன் கண்ணார கண்ட பிறகே உன்னிடத்தில் இதை சொல்லிவிட வேண்டும் என்று உன்னோடு பேச வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வறுமை என்பது உன்னோடு ஒட்டி பிறந்தது போல என்னாலும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்படியானால் உன் இல்லத்தில் சில தவறுகள் எல்லாம் நாள்தோறும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அது என்ன தவறுகள் என்று இந்த அப்பன் சொல்லி முடிக்கும் முன்பே நிச்சயமாக உன் இல்லத்தில் இதுவெல்லாம் இருக்கிறது என்பதை நீயாகவே புரிந்து கொள்வாய். ஏனென்றால் அப்பன் காரணம் இல்லாமல் எதையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது. எதுவெல்லாம் உனக்கு பிரச்சனையாக இருக்கிறதோ, எதனால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை தட்டிவிட்டு செல்கின்றதோ, அதற்கெல்லாம் ஒரு நல்ல காரணத்தை நீ அறிந்தால்தானே அடுத்த விஷயத்தை பற்றி நீ யோசிக்க முடியும். இதையெல்லாம் நிச்சயமாக இன்று இரவுக்குள் நீ தெளிவாக புரிந்து கொண்டு நாளைய விடியலிலிருந்து இந்த தவறினை நீ ஒருபோதும் செய்யக்கூடாது. என் பிள்ளையே, வறுமைக்கு வழிவகுக்கக்கூடிய இந்த தவறுகள் எல்லாம் உன்னுடைய இல்லத்தில் இருக்கிறது என்றால் அது உண்மைதானே? ஏனென்றால் இந்த அப்பன் நானே உன்னுடைய இல்லத்தில் இதையெல்லாம் கண்டுவிட்டேன். உன்னுடைய இல்லத்தில் நான் இருக்கும் பொழுது உன் குடும்பத்தில் இருப்பவர்களும், ஏன் நீயே கூட சில நேரங்களில் இந்த விஷயத்தை எல்லாம் செய்து விடுகிறாய். இதை செய்யக்கூடாது என்று சிலருக்கு தெரிந்திருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் செய்கின்ற பொழுது அதையும் மறந்து விடுகிறார்கள். தான் செய்வது தவறு என்பதை அதன் பின்னால் உணர்வதும் கிடையாது. நம்முடைய இல்லத்தில் தெய்வங்களை அமர வைக்க வேண்டும் என்றால் முதலில் தெய்வங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்களை நீ ஒருபோதும் செய்துவிடக்கூடாது. நீ நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் தெய்வங்கள் உனக்கு ஆசிகளை வழங்க வருகின்றார்கள். அந்த நேரத்தில் நீ அவர்களை அவமதிக்கும் விதமாக நடந்து கொண்டால் அவர்கள் முகம்பாடி மனவேதனை அடைந்து அங்கிருந்து அப்படியே சென்று விடுவார்கள். என் தங்கமே, அப்பன் சொல்கின்ற தெய்வங்கள் யார் யாரெல்லாம் தெரியுமா?
உன்னுடைய குடும்பத்தில் வறுமையை போக்கிவிடவும் உனக்கு செல்வம் செழித்தோங்கவும் துணையாக இருக்கக்கூடியவர்கள் லட்சுமி தேவியும் குபேரரும் தான். என் பிள்ளையே, இவர்கள் இருவரையும் நீ ஒரு நாளும் அவமதித்து விடாதே. என் தங்கமே, அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கிறதா என்று ஒரு முறை நீ சோதித்துப்பார். என் பிள்ளையே, உப்பை நீ ஒருபோதும் கீழே சிந்திவிடக்கூடாது. ஏனென்றால் அது மகாலட்சுமியை அவமதிப்பதற்கு சமமாகும். மகாலட்சுமியினுடைய அம்சம் உப்பு அல்லவா? அதனால் எப்பொழுதுமே நீ உப்பினை கீழே சிந்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தெரியாமல் சிந்துவது என்பது வேறு, தெரிந்தே நாம் சில இடங்களில் சிந்துவிட்டால் அதுவும் அங்கே நாம் அறக்க பறக்க வேலை செய்யும் பொழுது மேலே கொஞ்சம் கீழே கொஞ்சம் என்று சிந்திவிடக்கூடாது. உப்பினை கையால் எடுக்கும் பொழுதே லட்சுமி தேவியாரினுடைய அம்சம் என்ற எண்ணத்தை உன் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அதனை பொறுமையாக நீ கையாள்வாயானால் அது உன்னுடைய சமையலுக்கு அளவோடு போய் சேரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அதுபோல நல்லெண்ணெய், கடுகு, மிளகு இதையெல்லாம் நீ ஒருபோதும் கீழே சிந்தக்கூடாது. ஏனென்றால் இதுவெல்லாம் சனி பகவானை அவமதிப்பதற்கு சமமாகும். இவையெல்லாம் சனி பகவானுக்கு உகந்த பொருள் அல்லவா? அதனால் இதையெல்லாம் நீ கீழே உதாசனமாக சிந்திவிட்டால் அது அவரை அவமதிப்பதற்கும் சமம். உன்னுடைய சாதத்தினை பாத்திரத்திலிருந்து எடுக்கும் பொழுது கரண்டி உரசும் சத்தம் கேட்கும்படி துடைத்து வலித்து எடுக்கக்கூடாது. அது அன்னபூரணியை அவமதிப்பதற்கு சமம் என்பதையும் நீ புரிந்து கொள். என் தங்கமே, சாதத்தை வீணடிப்பதும் இதற்கு நிகரான ஒரு செயல்தான் என்பதை நீ புரிந்து கொள். இப்படி உன் இல்லத்தில் சின்ன சின்ன தவறுகள் எல்லாம் நாள்தோறும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. என் தங்கமே, குபேரருக்கு பிடித்த உணவு ஊறுகாய். தட்டில் நீ எப்பொழுதும் ஊறுகாயை வீணடிக்கக்கூடாது. அப்படி வீணடித்தால் அது குபேரரின் அருள் உனக்கு கிடைக்காமல் செய்யக்கூடிய ஒரு செயலாகும். எனவே ஊறுகாயை வைக்கும் பொழுது எப்படி வைக்க வேண்டும், எவ்வளவு வைக்க வேண்டும் என்று அளவு தெரியாமல் அதிகமாக வைத்துவிடக்கூடாது. குபேரரின் அம்சமாக விளங்கக்கூடிய ஊறுகாய் நிச்சயமாக சரியான அளவில் சிறிதளவில் மட்டுமே நீ பயன்படுத்த வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அப்பன் சொல்கின்ற ஒரு விஷயம் மிகவும் முக்கியமான விஷயம். உன் பூஜை அறையில் குத்து விளக்கு தவறி தெரியாமல் கீழே விழுந்தாலும், நீ ஏற்றிய விளக்கு உடனே அணைந்து விட்டாலும் சரி, குலதெய்வத்திற்கு உடனடியாக நீ காணிக்கையினை முடிந்து வைக்க வேண்டும். ஏனென்றால் இது போன்ற இந்த இரண்டு விஷயங்களும் நடக்கிறது என்றால் குலதெய்வம் உன்னிடத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அவர்களுக்கு உடனடியாக காணிக்கை முடிச்சினை வைத்து நீ வணங்க வேண்டும். எப்பொழுது உன் குலதெய்வ கோவிலுக்கு அவர்களை காணச் செல்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய குலதெய்வ கோவிலின் உண்டிகளில் அந்த காணிக்கை முடிச்சினை நீ போட்டுவிட வேண்டும். அல்லது அந்த காணிக்கை முடிச்சோடு சிறிது பணத்தை போட்டு ஒரு சிலருக்காவது நீ அன்னதானம் வழங்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, இது போன்ற செயல்கள் எல்லாம் உன் இல்லத்தில் நடக்கிறதா என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். என் பிள்ளையே, நீ ஏற்றிய தீபம் அணைந்தால் வருத்தப்பட தேவையில்லை. குலதெய்வம் உன்னை காண வேண்டும் என்று மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை அறியாமலேயே உன்னுடைய மனம் உன் குலதெய்வத்தின் பெயரை சொல்லும். அப்பொழுது உடனடியாக உன் குலதெய்வத்தின் பெயரை சொல்லி வணங்கி நீ காணிக்கை முடிச்சினை வைத்துவிட வேண்டும். அதோடு உன் இல்லத்தில் இருக்கக்கூடிய சாப்பாட்டினை நீ எப்பொழுதும் வீணடித்து விடக்கூடாது. நீ சாப்பிட்ட சாப்பாட்டின் மீதி பருக்கைகள் எல்லாம் உன் கைகள் படாமலும் கால்கள் படாமலும் சுத்தம் செய்துவிட வேண்டும். என் பிள்ளையே, நீ காகத்திற்கு உணவு படைக்கிறாய் என்றால் அதுவும் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, உன் வீட்டில் மீதம் இருக்கின்ற உணவை இன்னொருவருக்கு உணவாக கொடுக்கின்றாய் என்ற அர்த்தத்தில்தான் இதுவெல்லாம் மாறும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உணவில்லாமல் எத்தனையோ பேர் தவித்து கொண்டிருக்கிற நிலையில் உணவை வீணாக்குவதும் ஒரு பாவம்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்தில் எப்படிப்பட்ட தவறுகள் நடக்கிறது என்றால் அதை உடனடியாக சரி செய்து தெய்வத்தின் ஆசிகளையும் அன்பினையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கருப்பண்ணசாமி உனக்கு துணையாக இருந்து உன்னை எல்லா வகையிலும் முன்னேற்றத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.